ஹாய் உறவுகளுக்கு வணக்கம். மார்னிங்கில் நல்ல ஹெல்த்தியாக டேஸ்டியாக சாப்பிடக்கூடிய பச்சை பயிரை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு பச்சை பயிரை வந்து நான் நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணித்தியாலம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ எட்டு மணித்தியாலத்துக்கு பிறகு ஊற வச்சு எடுத்த பயிரை நான் பார்க்குறேன், நல்லா ஊறி வந்துட்டு இனி இதை நான் அவிச்சு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டுக்கு இந்த தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டு வேறொரு பாத்திரத்துக்கு நான் இந்த ஊற வச்ச பயிரை சேர்க்க போகிறேன். அவிச்சு எடுக்கிறதுக்காக சேர்த்துட்டு அடுத்து தான் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கூடுதலாக சேர்க்கக்கூடாது, பயிரிட அளவுக்கே சேர்க்கணும். ஏன்னு சொன்னால் குழஞ்சும் போயிடும், அதை விட அந்த பயிரோட சத்து வேஸ்ட் ஆயிரும் தண்ணியை வடித்தா. அதால் நான் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சு உப்பு போட்டு இப்போ ஒரு அரை மணித்தியாலம் மூடி போட்டு அவிய வைக்க போகிறேன். இப்போ என்னோடய பயிறு எவ்வளோ சூப்பராக அவியுது பாருங்கள். நல்லா சூப்பராக அவிஞ்சு வரணும். ஆகலும் குழஞ்சும் போகக்கூடாது, அவியாட்டியும் டேஸ்ட் இருக்காது. ஒரு அளவான பதத்துக்கு அவிஞ்சு வரணும். இப்போ அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்க்குற நல்லா அவிஞ்சு வந்துட்டு இது நல்ல கணக்கான பதமாக அவிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழையவும் இல்லை இதுவும் இல்லை, நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இனி இதை இறக்கி ரெடி பண்ண போகிறேன். அடுத்ததாக இந்த அவிச்ச பயரோட தேங்காய்ப்பு தான் சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷாக நல்லா துருவின தேங்காய்ப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, என்னோடய இனிப்புக்கு தேவையான அளவு. அடுத்ததாக ஏலக்காய் ரெண்டு குத்தி பவுடராக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தேங்காய்ப்பு சர்க்கரை பயறு எல்லாம் ஈவனாக சேரக்கூடிய மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலந்து விடுத்தாச்சு. இனி எதுக்கு வெயிட் பண்ணணும், சாப்பிட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த பச்சை பயிறு தேங்காய்ப்பு நாட்டு சர்க்கரையெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேங்காய்ப்புலாம் மார்னிங்கில் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இப்படி செய்து சாப்பிடும்போது உண்மையிலேயே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குட்டிஸ்லேருந்து பெரியவங்க வரையும் தாராளமாக சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னா இந்த பச்சை பயிறு ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே உறவுகளே, பாய்.